எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்க எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறது அதிக ஆதாரப்பூர்வமா அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரில் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பீட் டீமுக்கு உள்ள

அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட் அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உங்களா இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்கிற எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லைங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆயிருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமா இருந்தாலும் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்ப கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர் இருக்காரு அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்து விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும் இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அம்மா முதல்ல அவர் அமைச்சராக செக்ரட்டரி இருக்கும்போது தான் அவரை வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவோட புகார் கொடுத்து அதை விசாரித்து அப்படி ஆசைப்படுகிற நினைத்து உடனே அமைச்சர் பந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் வழக்கில் இவர்தான் எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏன் பிடிச்சி உள்ள போடுக்கலை நாங்களாக வேணாங்கிறோம் சட்டப்படி போடுக்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னாக இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் ஆகிப்போச்சு ஆட்சிக்கு வர்றதுக்கு நாள் தானே குடநாடு வழக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னாட்டு ஏன் ஏன் உணர்வு ஏன் இப்படி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சிருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் வந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுத்துருக்காங்க அதாவதுங்க தினகன் ஓபிஎஸ் மற்றவன் முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலாவோட நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகர்கள் ஓபிஎஸ்லாருங்க அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கணும் இது பொதுக்குழுடைய தீர்மானம் சசிகலாமா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லிட்டு நம்ம என்ன செய்யும் இல்லை அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு வெயிட் அண்ட் சி வெயிட் அண்ட் சி அப்படின்னு நானும் உங்களுக்கு சொல்றேன் பாப்பா பாப்பா இரு நானும் சொல்றேன் வெயிட் அண்ட் சி இவங்களுடைய வாழ்க்கைன்ற ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்செயலர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலைன்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆள் அது எம்எல்ஏ ஓபிஎஸ்கிட்ட தீநகர் அந்த மாட்டெல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தரும் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டில் டி நகர் சத்தியா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னூற்றி ஐம்பது எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்கிறார் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு அவரோட இப்ப செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அது அவங்களோட எல்லாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோட நீக்கினது அவர் பெரிய மனுஷன் அவர் இந்த ஒரே சீனியர் இருக்குங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துட்டு பிறகு பின்னால் பிறந்திருப்பாரு இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்து நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சர் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர்கள் சீனியார்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டிங்க கேள்வி சரிப்பா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனால் உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு வெற்றி வைக்க நல்லா கேளுங்க இப்போ அது நாலரை வருஷமா அந்த ஆட்சியில் இருக்கு மின்சார கட்டணம் உயர்வு தொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலேயுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காங்க இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்சு எழுதுறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சுருக்காங்க இந்த அரசு காசு கடையில் விலை ஏற்றிவிட்டேன் என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து துளைக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்ப அவங்களுக்கு ஆரம்பமாக எழுந்துட்டாங்களோ ஒரு புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழிகணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலியா ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடி முதலமைச்சராகவும் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் விவாயிடத்தில் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாருக்கு தேடுதல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்க சார் யாரும் மன்னிக்கவும் கூடாது சேர்க்கவும் முடியாதுன்னு சொல்லி விட்டுன்னு தொண்டுதான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க மன்னி மன்னிப்பு கேட்டால் மனமாவது ஊந்து தான் சேர்க்குறோம்ல சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோட இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் சிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனம் ஊந்து மன்னிப்பு கேட்டால் உள்ளூர் தொழரில் கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமாக உழைப்பார் எட்டு வருஷம் போடுவாரான் சேர்த்துக்கலாம் நேரத்தில் பலவீனமாக இருக்காது எந்த பலவீனம் கிடையாதுங்க நோயாளி இருக்காங்களே அவன் தான் பலவீனமாக இருப்பான் நான் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கேன் எங்களுக்கு பாருங்க யாராவது பலவீனமாக இருக்கோம் நீங்கள் எடப்பாடியை பாருங்க ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறார் எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுறாரா மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியிலிருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் அவர் கூட தானே நிக்கணும் அந்த அம்மா கூடையும் டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிக்கணும் இல்ல இதா தெய்வ தீர்வு சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டாலும் ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இவர் குளித்து பேசுறாரு நிமிந்து பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியர் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர் அவர் எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸ் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்கு என்ன கொடுக்கணும் நான் தேவர் டிடிபி தினகரன் குழுத்து ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாளர் அவர் கொடுத்தா தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே नारी பொறிய கேக்குது முதnale முதல் கோடல் முற்று கோடல வந்து அப்பனா வந்து செங்கோட இன்னைக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்க போன இடத்து மரியாதை இல்லைன்னு சொல்றீங்க நாங்க இங்க இங்க ராஜாவா இருக்காங்க செங்கோட இவங்க அங்க கூجة துக்கற மாதிரி போயிட்டாங்க அதை ஏற்கனவே இந்த சந்திப்ப பத்தி அவ மரைமுமா பேசிக்கிட்டிருக்காங்களா சார் மரைமுமா போனது பூரா ஊர்ல மார் நம்மள பெரியalu தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ விட அவனைத் தொழிலே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க நீ ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் இருக்கிறேன் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கு அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடியல அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேண்டாம் அப்படி பார்த்த பிடிக்கு ராஜ் ராகுல் காந்தி சின்ன கார்கேர் கேரள தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அவர் வயசு இல்லைனவர் தம்பி ஆனால் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களோ ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்தது நான் சீனியர் சொல்கிறதுக்கு இல்லை இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்க நீக்கி இருக்காரு எடப்பாடியார் ஒரு ஆள் கூட நான் ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் குமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீனவாசன் வெளியேற எங்கக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக சொல்லி எடுக்கிறாங்க உங்களுக்கு பொருளாளராக இருந்தால் என்ன சொல்வாக்கெல்லாம் மாட்டாங்க அண்ணன் எப்போ போவாங்க என்ன எப்போ காலியாக வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு போட்டு நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறோம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சு நினைக்கிறேன் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க போய் சும்மா கிடந்தாலும் மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தாலும் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்ஆர் கட்சி இதெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோணரும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தாங்க திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வெற்றி இருநூத்தி எண்பத்தி நாள் தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போகணும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அவர் எதிர்த்தார்தான் நமக்கு என்ன எங்க நாங்கள் நீக்கிறது சரி நூத்துக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் கட்சின ஒரு டிசிப்ளின் வேணுங்க